அனைவருக்கும் வணக்கங்க. இது வந்து சோளம் வந்து போட்டு நிறையா முளைக்கல. ஆனால் இப்போ கொஞ்சம் பறவை பயிராக இருந்தாலும் பார்த்திங்கன்னா கருது கொஞ்சம் பெருசாக இருக்கும். மக்காச்சோளம் தான், மக்காச்சோளத்தை பற்றி தான் பேசுகிறோம் இன்றைக்கும். கருது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வயலுக்கு வாங்க, நம்ம போகலாம் அடுத்த வயலுக்கு. இந்த வயலை பார்த்திங்கன்னா கருது எல்லாமே கொஞ்சம் சின்னதாக இருக்கும். பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே பட்டத்தில் போட்டது தான். இதில் வந்து நிறையா கரெக்டாக முளைச்சிருக்கும், பயிரும் நல்லா முளைச்சிருக்கும். ஆனால் பயிர் கருது வந்து சின்னதாக இருக்கும். பட்டம் ஒன்று தான். அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நாங்கள் அடி உரம் எதுவுமே போடலை. இந்த மக்காச்சோளத்தோட இதுக்கு நாங்கள் அடி உரம் எதுவும் போடலை. அடி உரம் போடாதனால அது என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி இல்லை. அப்புறம் புல்லு வேறு நிறையா இருந்துச்சு, புல்லு மருந்து அடித்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இது மழை பெஞ்சினாவே இந்த இடத்துல வந்து தண்ணி நின்றுக்கும் அந்த வயலில் ஃபுல்லாக. நான் ஏற்கனவே உங்கள் வீடியோ இதில் போட்டிருப்பேன், தண்ணி நிற்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. தண்ணி நின்றுச்சுன்னா வந்து வெளுத்த மாதிரி போயிடும், சோளம் விளையாது. அதனால நம்ம வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி உரத்தை வந்து அடி உரம் போடாமல் விட்டோம். அப்புறம் மேலே தான் வச்சோம் உரத்தை. ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் மேலே வச்சோம். அதனால் இதோட வளர்ச்சி கருது வந்து இன்னும் முத்தலை, சின்னதாகவே இருக்கும். இப்போ அந்த கருதுக்கும் இதுக்கும் நீங்கள் இது பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது இன்னும் பாலே ஏறாமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா லேசாக பார்த்தீங்களா, லேசாக தான் அப்படியே இப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜ் இது. அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பால் ஓரளவுக்கு ஏறி இருக்கும். அதான் என்ன சத்து போடாத கோளாறு. சத்து ஏன் போடலை அப்படின்னா, ஒரு 6 மூட்டை போடுறோம் அப்படின்னா இதில் ஒரு 10,000 செலவாகும். மழை பெஞ்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் போடலை. இப்போ மழை பெய்யலைங்காட்டியும் ஓரளவுக்கு பரவாயில்ல. இனிமேலும் இன்னொரு 10 நாளைக்கு மழை, 10-20 நாளைக்கு மழை இல்லாமல் இருந்தால் ஓரளவுக்கு சோளம் நல்லாயிருக்கும். இல்லை மழை பேஞ்சுது அப்படின்னாக்கா இந்த வயலில் வந்து பால் ஏறுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதே சேம் டைம் வெயிட் வராமல் போயிடும் சோளம். அதில் நிறையா இது இருக்குது, விவசாயத்தில் நிறையா கஷ்டங்கள், ஒவ்வொரு வயலுக்கும் ஒவ்வொரு மாதிரி. இதுலேயும் வந்து நமக்கு அமைப்பு நல்ல இடத்துல காடு இருந்துச்சுன்னா ஒரு நல்ல விளைச்சலை கொடுக்கும். கொஞ்சம் சரியில்லாத தண்ணி நிற்கிற மாதிரியான ஒரு இடம், பள்ளக்கட்டான ஒரு இடம், அது மாதிரி மண்ணை பொறுத்து அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தென்னை மட்டை வந்து காற்றுல இது பண்ணதில் இந்த சாஞ்சி போய் கிடக்குது. அதெல்லாம் வெட்டி போடணும் ஒரு நாளைக்கு. மேலே ஏறி வெட்டணும். மழை டைமாக இருக்கிறதுனால அப்படியே விட்டுட்டேன். நம்ம ரொம்ப நாளாக விவசாயத்தை பற்றி ஒரு வீடியோ போடலாம் போடலான்னு பார்த்தோம், முடியல. இன்றைக்கி தான் போட்டிருக்கோம். அப்புறம் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு? தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்ணுங்கள். என்றைக்கும் நம்ம சேனலில் நிலைத்து நிற்கும். அப்புறம் உங்கள் விவசாயத்தை பற்றியும் கமெண்டில் போடுங்க. இதுக்கு மருந்தே 3 மருந்து பக்கமாக அடிச்சிருக்கேன். ட்ரோனில் தான் அடித்தேன். நல்லா பட்டம் ஒன்றா இருந்தாலும் அதில் நிறைய பிரச்சனைகளும் சிக்கல்களும் இந்த விவசாயத்தில் வந்து கலந்துருக்குது, சவால்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு இது பண்ணி இயற்கையோட ஒத்துழைப்பும் எல்லாம் கிடைச்சா நமக்கு ஏதாவது ஒரு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஓரத்தில் வந்து இந்த மருந்து படாதனால அந்த ஓட்டை ஓட்டையாக புழு தொல்லை இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. உள்ளெல்லாம் நல்லாயிருக்கு. அப்புறம் ஏன்னா பார்த்திங்கன்னா தென்னை மட்டை இங்கே மேலே இருக்கிறதுனால வந்து ட்ரோன் வந்து இங்கே ஓரமாக அடிக்க முடியல மருந்து, அதனால் அப்படி இருக்கும் ஓரம் பாரம். நிறைய காட்டில் பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த வருஷம் வந்து இது மாதிரி ஓரத்துலலாம் சோளம் வந்து பெருக்கவே இல்லை, அப்படியே சின்னதாகவே இருக்குது. மாட்டுக்கு அறுத்து போடுறாங்க. ஒரு சில காடுகளில் அப்படியும் இருக்குது. அது அவங்களோட தோட்டம் அப்படி, நம்மளோட தோட்டம் எப்படி அப்படின்னு சொல்லி வயல் எப்படி இது பண்ணிக்கலாம். ஓகே, thank you உறவுகளே. என் வீடியோ மட்டும் பார்த்து நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. பாய். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.